அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் பூவை செங்குட்டுவன் ஐயா அவர்களுடைய நினைவஞ்சலியாக தொடர்ந்து சில பாடல்களை நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்க இருக்கும் பாடல் மிகப்பெரிய ஒரு ஹிட்டான பாடல். அதாவதுங்க, இன்னைக்கும் பல்லாயிரக்கணக்கான பேருடைய கைபேசியில் ரிங்டோனாக இருக்கக்கூடிய பாடல் இந்த பாடல். அது என்ன பாடல் அப்படின்னாங்க, தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கக்கூடிய இந்த பாடல். இந்த பாடல் எப்படி உருவானது அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்குறோம். இந்த பாடல் வந்துங்க அகத்தியர் அப்படின்னு கூடிய திரைப்படம், அந்த படத்தில் வரக்கூடிய பாடல். அதாவது ஐயா சீர்காழி கோவிந்தராஜன் வந்து அகத்தியராக நடிச்சிருப்பாங்க இந்த படத்தில். வழக்கம் போல் இதுலேயும் ஏபி நாகராஜன் ஐயா அவங்க வந்து இந்த படத்துடைய டைரக்ஷன், குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களுடைய இசையமைப்பு. இதில் இந்த பாடல் மாஸ்டர் சேகர் அப்படிங்கிறதுக்கு வந்து பாடக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடல் எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, அந்த ஒரு குறிப்பிட்ட டைமில் பூவை செங்குட்டுவன் ஐயா அவர்களுடைய அம்மா அவர்கள் தவறிடுறாங்க. அந்த சமயத்தில் ஏபி நாகராஜன் ஐயா அவர்கள் வந்து இப்படி அகத்தியர்னு கூடிய ஒரு படம், இந்த படத்தில் அம்மாவை புகழ்ந்து பாடுற மாரி ஒரு பாட்டு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர் எப்பயுமே அந்த சுச்சுவேஷன் சொல்லுவார். அப்படி சொல்லும் பொழுது இரண்டு வரிகள் அவரே எடுத்து கொடுத்துட்றாரு. அதாவது தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, இதை மட்டும் கொடுத்துட்டு இனி நீங்கள் வந்து இந்த பாட்டை எழுதுங்க அப்படின்றார். இதுதான் வந்து கவிஞர் ஐயாவுக்கு ஒரு சேலஞ்ச். முதல்ல ரெண்டு லைன் கொடுத்துட்டு அது மாதிரியே அடுத்தது வரணும். உடனே ஐயா எழுதுறாரு. இந்த பாட்டுடைய சிறப்பு என்னன்னாங்க, இந்த பாட்டை ஒரு மணி நேரத்தில் எழுதி முடித்து இயக்குனர் ஏபி நாகராஜன் அவர்கிட்ட மிகப்பெரிய பாராட்டை பெற்றார். அதாவது இந்த முதல் ரெண்டு லைன், தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அடுத்தது ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. பாருங்க, அந்த மாரி நச்சுன்னு கொண்டாந்துருக்காரு கவிஞர் ஐயா. இந்த பாட்டை நம்ம இப்போ கேட்டுட்டு பிறகு இந்த பாட்டுடைய சிறப்பை நாம் தொடர்ந்து பார்ப்போம்.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. ஆயிரம் உறவில் பெருமை இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம். அன்னையும் பிதாவும் உன்னதி தெய்வம். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு. கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையில் தாயும் கடவுளும் ஒன்று. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை.
இந்த பாடலுங்க டி கே கலா அப்படிங்கிறவங்க முதல் முதலாக பாடின இந்த பாட்டுங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பதினாலு பதினைந்து வயது தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பேட்டியில் சொல்கிறாங்க. அவங்களுக்கு இதுதான் முதல் பாட்டு. இவங்க யார் அப்படின்னாங்க, இன்றைக்கி வந்து நம்ம நிறைய திரைப்படங்களில் பாட்டு எழுதுகிறாங்க. சமீபத்தில் வெயில்ங்கிற படத்துலலாம் கூட பாட்டு பாடியிருக்காங்க. இன்னும் சிறப்பாக சொல்லணும்னாங்க, பல்லாண்டு வாழ்க அப்படிங்கிற மக்கள் திலகத்துடைய படத்தில் போய்வா நதி அலையே அப்படிங்கக்கூடிய பாட்டை இவங்க தான் பாடியிருக்காங்க. இப்போ இந்த இந்த பாட்டோடைய ஹைலைட் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாங்க, அம்மாவை பற்றி சொல்லும் பொழுதுங்க அருமையாக சொல்கிறார். அதாவது தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டில் இல்லை இல்லைன்னு ஆரம்பிச்சிருக்காரு முதல்ல. அதனால இல்லைன்னு சொல்லியிருக்கிறோமே, அதனால இருக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போடலாம் அப்படின்னு கவிஞர் ஐயா நினச்சிருப்பாரோ என்னமோ தெரியல. அதனால என்ன சொல்கிறார் அப்படின்னாங்க, பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மானம் உண்டு. அப்போ அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே உண்டுங்கிறத அழகாக போட்டிருக்காரு ஐயா. இந்த பாட்டில் ரொம்ப ஹைலைட் என்னன்னு சொன்னோம்னாங்க, கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கருணையில் தாயும் கடவுளும் ஒன்று. இங்கே தான் ஐயா வந்து நிற்கிறார். அதாவது கருணையில் அம்மா வந்து கடவுளுக்கு சமமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் ஐயா அவர்கள் ரொம்ப அருமையாக எழுதியிருக்காரு. இது காலத்தை வென்ற ஒரு அருமையான ஒரு பாடல். இந்த பாட்டு இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்த பாடல் ஒலித்து கொண்டே இருக்கும். ஐயாவின் புகழும் நம்ம இந்த பாடல் இருக்கும் வரை, இந்த உலகம் இருக்கும் வரை தொடர்ந்து நிலைக்கும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.